வணக்கம் நண்பா, நான் உங்க Steady Boy. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்டென் சீரிஸ்ல வந்து நிறைய வில்லன்ஸை காட்டியிருப்பாங்க. ஆனா ஒரு சில வில்லன்ஸை வந்து நம்ம பென் டென்னிசன் வேணும்னே உருவாக்கி இருப்பார். அதாவது தெரிஞ்சோ தெரியாமலோ அவருடைய ஒரு சின்ன செயல் வந்து ஒரு வில்லனை உருவாக்கி இருக்கும். அந்த வில்லன் வந்து பென் டென்னிசனுக்கு விரோதமாகவே வரதுக்கு அது ஒரு காரணமா அமைஞ்சிருக்கும் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு அஞ்சு வில்லன்ஸை பத்தி தான் இந்த வீடியோவில் ரொம்பவே தெளிவா பார்க்க போறோம். நீங்க கொடுக்குற ஆதரவு வச்சு பார்ட் டூ வரும். அதனால மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம டக்குன்னு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது கெவின் லெவன். கிளாசிக் சீரிஸ்ல வரக்கூடிய கெவின் லெவன் அப்படிங்கிற எபிசோட்ல தான் இவரை முத முதல்ல அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இந்த கெவின் வந்து வில்லனா மாறுறதுக்கும் இவரோட லைஃப் நாசமா போறதுக்கும் மிக முக்கியமான காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம பென் டென்னிசன் தான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
ஆரம்பத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம கெவின் வந்து ஒரு சாதாரண திருடனா தான் அவர் வந்து சுத்திக்கிட்டு இருந்திருப்பாரு. மத்தவங்ககிட்ட அடி வாங்கிக்கிட்டு திருடிக்கிட்டு இப்படிதான் இருந்திருப்பாரு. ஆனா பென் டென்னிசனை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய வாழ்க்கையே டோட்டலா மாறுது. ஒரு மிகப்பெரிய ஈவிலாவே அவர் மாறுறாரு. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கிராண்ட்பா பேச்சை கேட்காம அவர்கிட்ட சண்டை போட்டுட்டு போன நம்ம பென் டென்னிசன் வந்து கேம் விளையாடுறதுக்காக அந்த கடைக்கு போறாரு. அங்கதான் நம்ம கெவினையே சந்திக்கிறாரு. சந்திக்கிறது மட்டும் இல்லாம அவங்க கூட சேர்ந்து தேவையில்லாம ஒரு சீடியை திருடுறதுக்காக போற மாதிரி காமிச்சிருப்பாங்க, ஒரு கேம் சீடியை. ஆக்சுவலாக திருடுறது தப்பு அப்படிங்கிறது பென் டென்னிசன் தெரிஞ்சிருந்தாலுமே அந்த இடத்துல வந்து அவர் அந்த தப்பை பண்றாரு. பண்றது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஆம்னிட்ரிக்ஸ் பத்தின ரகசியத்தை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. இதனால என்ன ஆயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பவர் மேல வந்து அதிகமான ஈர்ப்பு கொண்டிருந்த நம்ம கெவின் என்ன செய்றாரு அப்படின்னா, ஆம்னிட்ரிக்ஸை அப்சர்வ் பண்ணி ஒரு மான்ஸ்டரா மாறுறாரு. இதுக்கு காரணம் நீ தான் அப்படின்னு சொல்லி நம்ம பென் டென்னிசனுக்கு ஒரு மிகப்பெரிய வில்லனாகவும் அவர் மாறுற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ இந்த வில்லனை உருவாக்குனதே நம்ம பென் டென்னிசன் தான் அப்படிங்கிறத அந்த இடத்துல தெளிவாகவே காட்டியிருப்பாங்க. என்னையா வளர்ற, எப்படி இருந்தாலும் அவன் வந்து ஒரு வில்லன் தான், எப்படி இருந்தாலும் வில்லனா மாறி இருப்பான், ஒரு ஈவிலா மாறி இருப்பான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை பென் டென்னிசன் அந்த நேரத்துல கெவினை சந்திக்கவே இல்லை அப்படின்னா அவர் கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஈவிலா மாறி இருக்க மாட்டாரு. அதே மாதிரி சின்ன சின்ன திருட்டை செஞ்சுட்டு நாலு பேர்கிட்ட அடி வாங்கிட்டு பேசாம தான் இருந்திருப்பாரு அப்படிங்கிறத கிரியேட்டர்ஸே அஃபிஷியலா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதை நிரூபிக்கிற விதமா தான் ஆம்னிவர்ஸ்ல வந்து ஒரு எபிசோடையே வச்சிருப்பாங்க. அந்த நோ வாட்ச் பெனோட டைம் லைனை காட்டும் போது அந்த இடத்துல கெவின் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா பெனோட வாட்சை திருடிட்டு போற மாதிரி காட்டியிருப்பாங்க. நல்லா தெளிவாக கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு சாதாரண திருடனா தான் இருந்திருப்பார். ஒருவேளை பென் டென்னிசன் அவருடைய வாழ்க்கையில வரல அப்படின்னா, அதாவது அந்த டைம் லைன்ல வந்து பென் டென்னிசன் வந்து ஹீரோவை மாறி இருக்க மாட்டாரு, கெவினையும் சந்திச்சிருக்க மாட்டாரு. ஸோ கெவின் வந்து ஒரு சாதாரண திருடனா தான் இருந்திருப்பாரே தவிர மிகப்பெரிய த்ரெட்டா அவர் வந்து உருவாகி இருக்க மாட்டாரு அப்படிங்கிறத தெளிவாகவே காமிச்சிருப்பாங்க. இதுதான் நிதர்சனமான உண்மை நம்ம பென்டென் சீரிஸை பொறுத்த வரைக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், அதான் ஏலியன் ஃபோர்ஸ் சீரிஸ்ல வந்து நம்ம கெ கெவின் வந்து நல்லவனா மாறிடுறாரு, அப்புறம் எப்படி அவர் வந்து ஒரு வில்லனா இருப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்பவும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி நான் பதில் சொல்லிடுறேன், அப்பதான் குழப்பம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் சொல்றது வந்து கிளாசிக் டைம் லைனை சொல்றேன். ஏலியன் ஃபோர்ஸ் டைம் லைன் வேற, கிளாசிக் டைம் லைன் வேற, ரெண்டையும் போட்டு யாரும் குழப்பிக்க வேண்டாம். கிளாசிக் டைம் லைன்ல பாத்தீங்க அப்படின்னா கென் டென் அப்படின்னு சொல்லி ஒரு எபிசோட் இருக்கு. அது ஃபியூச்சர்ல வந்து பென் டென் தௌசண்ட் அவரோட பையனோட கதைகளை வந்து சொல்ற மாதிரி அமைஞ்சிருக்கும். அதுல நீங்க பாத்தீங்க அப்படின்னா கெவின் லெவன் தௌசண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம கெவினோட ஃபியூச்சர் வெர்ஷனை வந்து காட்டியிருப்பாங்க. அவரை பார்த்தீங்க அப்படின்னா பியூர் வில்லனா இருந்திருப்பாரு, நல்வாயிட்டில் அடைக்கப்பட்டிருந்திருப்பாரு. தன்னோட மகன் மூலமா திரும்பியும் ரிலீஸ் ஆகி நம்ம பென் டென் பென் டென் தௌசண்டையும் பென் டென்னையும் கொலை பண்ண ட்ரை பண்ணியிருப்பாரு, திரும்பியும் நல்வாயிலே அடைக்கப்பட்டிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃபியூச்சர்ல வந்து கிளாசிக் கெவின் லெவன் வந்து பியூர் வில்லனா தான் இருந்திருக்காரு அப்படிங்கிறத தெளிவாகவே சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம், அந்த கிளாசிக் டைம் லைன்ல இருக்கக்கூடிய கெவின் நாசமா போனதுக்கு பென் டென் தௌசண்ட் தான் காரணம்.
என்ன தப்பு பண்ண சொல்லு?
எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க. எல்லா தப்பையும் நீங்க தான் பண்ணீங்க.
ரெண்டாவது நம்ம பார்க்க போறது வில்காக்ஸ். பெஸ்ட் கிளாசிக் வில்லன் அப்படின்னா கண்டிப்பா நான் இவரை மட்டும் தான் சொல்லுவேன், வேற யாருமே அந்த பட்டத்தை வந்து அபகரிச்சுக்க முடியாது. ஆனா இவரை தன்னோட வில்லனா மாத்தினதே பென் டெனிசன் தான் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அவர் செஞ்ச ஒரு வேலை தான் வில்காக்ஸை தன்னோட மிகப்பெரிய வில்லனாவே பென்னுக்கு வந்து மாத்தி விட்டுருது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, மால்ட்ரெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லன் வந்து டைம் டிராவல் பண்ணி செவன்டீன் செவன்டி த்ரீக்கு வந்து போய் விழுந்துடுறான். அவனை ஃபாலோ பண்ணி நம்ம பென் டெனிசனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாரு. உண்மையை சொன்னா அவனை அந்த செவன்டீன் செவன்டி த்ரீக்கு தள்ளி விட்டது நம்ம பென் டெனிசன் தான் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த எபிசோட் பார்த்தவங்களுக்கு தெரியும். அப்போ இந்த மால்ட்ரெண்ட் என்ன செய்வான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனோட ஸ்பேஸ்ஷிப்பை சரி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வில்காக்ஸுக்கு சிக்னல் கொடுத்து பூமிக்கு வர வைப்பான். அதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வில்காக்ஸ் வந்து பூமிக்கே வராரு. அந்த நேரத்தில் நம்ம பென் டெனிசன் என்ன செய்வாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்காக்ஸை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேவையே இல்லாம ஏலியன்ஸா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி வில்காக்ஸ் கூட அவர் சண்டைக்கு போயிருப்பாரு. ஆக்சுவலாக இது தேவையே இல்லாத வேலை. நியாயப்படி அவர் வந்து ஆம்னிட்ரிக்ஸ் பத்தின ரகசியத்தை வந்து அவருக்கு தெரியப்படுத்தி இருக்கவே கூடாது. ஆனா அவர் அந்த இடத்துல வந்து செஞ்சிருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ நம்ம வில்காக்ஸுக்கு வந்து உருவத்தை மாற்றக்கூடிய ஒரு டிவைஸ் இருக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வந்திருக்கும். வில்காக்ஸ் என்ன செஞ்சிருப்பான் அப்படின்னா, அதை எப்படியாவது அடையணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா தொடர்ந்து அவன் பூமிக்கு வர மாதிரி எல்லாம் காமிச்சிருப்பாங்க. அதில் தான் நம்ம கிராண்ட்பா மேக்ஸிமம் அவர் சந்திச்சிருப்பாரு. ஸோ அப்படி ஒரு டிவைஸ் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அதை தேடிக்கிட்டே இருந்திருப்பாரு. கடைசியா நம்ம ஆஸ்மித் இருக்கார்ல, ஆம்னிட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உருவத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு டிவைஸை கண்டுபிடிச்சிருக்காரு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சதுமே அந்த டிவைஸை எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. கடைசியில் அது பென் டெனிசன் கிட்ட வந்தவொடனே பென் டெனிசனுக்கு ஒரு மிகப்பெரிய வில்லனாவே மாறிடுறாரு. அதாவது இப்படி ஒரு டிவைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்ததும் அவர் தான், கடைசியில அவர் வந்து தன்னோட வில்லனா மாத்தி அவரை ஜெயிச்சதும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருப்பாங்க. ஒரு வேளை பென் டெனிசன் வந்து பாஸ்ட்ல வந்து இந்த ஆம்னிட்ரிக்ஸ் பத்தின ரகசியத்தை வந்து நம்ம வில்காக்ஸ் காட்டலை அப்படின்னா கண்டிப்பா வில்காக்ஸ் வந்து அதை தேடி இருக்கவும் மாட்டாரு, பென்னுக்கு ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாவோ வில்லனாவோ மாறி இருக்கவும் மாட்டாரு அப்படிங்கிறதான் உண்மை. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஐடியாலஜி அவருக்கு வந்திருக்காது. அது எப்படி அப்படின்னு சொல்லி அவர் விட்டுருக்க கூட வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்படி அவரை உருவாக்குனதே நம்ம பென் டெனிசன் தான் அப்படிங்கிறத தெளிவாகவே காமிச்சிருப்பாங்க.
ஊரு மாற சக்தி இவனுக்கு எப்படி வந்தது? இந்த கருவியை எனக்கு சொந்தமாக்கிக்காம நான் விட மாட்டேன்.
மூணாவது நம்ம பார்க்க போறது டாக்டர் ஆனிமோ. இவர் ஒரு மேட் சயின்டிஸ்ட். மிருகங்கள் மேல ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய மியூட்டேஷனை அதிகப்படுத்தி மிகப்பெரிய சைஸ்ல மாத்துறது தான் இவருடைய மிக முக்கியமான வேலையாவே இருந்திருக்கும். பென்டென் சீரிஸ்ல நிறைய இடத்துல அவர் இந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்திருப்பாரு. இவரோட மிகப்பெரிய பிரச்சனை என்ன, இவர் எதனால வில்லனா மாறினாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இவரோட இந்த திறமைக்கு வந்து அவார்டு கொடுக்கல அப்படிங்கிறது தான் இவருடைய மிகப்பெரிய பிரச்சனையாவே இருந்திருக்கும். அதுலயும் இந்த அவார்டை வந்து வேற ஒருத்தனுக்கு கொடுத்துருப்பாங்க. அது இவருடைய மிகப்பெரிய பிரச்சனையாவே மாறி இருக்கும். அந்த அவார்டு வந்து எனக்கு சேர வேண்டியது, எப்படி வந்து நீங்க அவனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா, அந்த அவார்டை எப்படியாவது அடையணும் அப்படிங்கிறது தான் இவருடைய மிக முக்கியமான நோக்கமாவே இருந்திருக்கும். ஸோ அவர் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னா, தன்னுடைய மிருகத்தோட படைகளெல்லாம் கூட்டிட்டு போய் நேரா அங்க போய் அந்த அவார்டை வாங்குறதுக்காக போயிருப்பாரு. அதாவது அபகரிக்கிறதுக்காக போயிருப்பாரு. நம்ம பென் டெனிசன் இடையில புகுந்து நம்ம ஆனிமோவை தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அவார்டை சுக்கு சுக்கா உடச்சு போட்டுருவாரு. டோட்டலாகவே அந்த அவார்டு வந்து யாருக்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆக்கி விட்டுருவாரு. இதனால என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அவார்டுக்காக தான் இவ்வளோ கஷ்டமும் டாக்டர் ஆனிமோ வந்து பட்டிருப்பாரு. திடீர்னு அந்த அவார்டு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் டாக்டர் ஆனிமோ வந்து பென் டெனிசனோட வில்லனா மாறி இருப்பார். அது வரைக்கும் அவர் நார்மலாக தான் ஒரு வில்லனா சுத்திக்கிட்டு இருந்திருப்பாரு, கெட்டது பண்றவனா சுத்திட்டு இருந்திருப்பாரு அந்த அவார்டுக்காக. ஆனால் அது உடஞ்சதுக்கு அப்புறம் பென் டெனிசன் அது எல்லாத்துக்கும் காரணம், அந்த அவார்டு எனக்கு கிடைக்காம போனதுக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி பென் டென்னிஸோட மிக முக்கியமான வில்லனா மாறி அவன் எங்க போறான் என்ன பண்றான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் அவனை பிரச்சனை பண்றதா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம ஒரு டிட்டோ குளோனை கூட தூக்கிட்டு போயிருப்பாரு பார்த்தீங்களா. அந்த அளவுக்கு ரொம்பவே ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து அவர் போயிருப்பாரு. இது எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பென் டெனிசன் தான். அவர் மட்டும் அந்த அவார்டை வந்து அன்னைக்கு உடைக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா, ஒருவேளை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தாவது அந்த அவார்டை இந்தா பண்ணி வச்சுக்கப்பா, உனக்கு இதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, இனிமேல் நீ நல்லவனா இரு, வேற ஏதாவது ஆராய்ச்சி பண்ணி பொழைச்சிக்கோ அப்படின்னு சொல்லி விட்டுருந்தா கூட அவர் நல்லவனாவே தான் இருந்திருப்பாரு அப்படிங்கிறதா உண்மை. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஜாம்பி பென் டைம்லைன் இருக்கு பாத்தீங்களா, அதாங்க நம்ம பென்சாரோ. அவரோட டைம்லைன்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள்ல நிறைய பேர் வந்து ஜாம்பியா மாறி இருப்பாங்க. ஆனா நம்ம பென்சாரோவுக்கு விரோதமா நின்று மக்களை காப்பாத்துறதுக்கு ஒரு மிக முக்கியமான ஸ்டெப்பை எடுத்து வச்சது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டாக்டர் ஆனிமோ தான். ஸோ டாக்டர் ஆனிமோவோட மனசுக்குள்ளேயும் ஒரு நல்ல குணம் இருக்கு அப்படிங்கிறதா உண்மை. ஏதோ அந்த அவார்டு கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியில தான் அவர் வந்து ஒரு வில்லனா மாறி இந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ அந்த அவார்டு மட்டும் அவருக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா சரி இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையை அவர் அப்படியே முடிச்சு வச்சிருப்பாரு. வேற ஏதாவது நல்ல விஷயத்தை கூட அவர் ஆராய்ச்சிக்கு உதவி இருக்கலாம். ஆனா அந்த இடத்துல போய் அந்த அவார்டை உடைச்சதுனால தான் இந்த இடத்துல டாக்டர் ஆனிமோ ஒரு மிகப்பெரிய வில்லனாவே மாறி இருக்காரு அப்படிங்கிறத தெளிவாகவே பார்க்க முடியுது. ஸோ நம்ம டாக்டர் ஆனிமோ வந்து வில்லனா மாறுறதுக்கு மிக முக்கியமான காரணம், அதாவது தன்னோட வில்லனா மாறுறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமா அமைஞ்சதே நம்ம பென் டெனிசன் தான் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நாலாவது நம்ம பார்க்க போறது சர்வாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேரக்டர் பத்தி தான். இந்த கேரக்டர் வந்து ஆம்னிவர்ஸ் சீரிஸ்ல வரக்கூடிய ரூட்டர்ஸ் ஆஃப் ஆல் ஈவில் அப்படிங்கிற எபிசோட்ல தான் முத முதல்ல அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. இவர் வில்லனா மாறினதுக்கும் பல தடவை நம்ம பென் டெனிசனை கொலை பண்ண ட்ரை பண்ணதுக்கும் மிக முக்கியமான காரணமா அமைஞ்சது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம பென் டெனிசன் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வாண்டிஸ் வந்து ரூட்டர்ஸோட லீடரா இருக்கும்போது நம்ம பென் டெனிசனை வந்து அவர் பார்க்குறாரு. ஒரு பத்து வயசு பையன் வந்து ரொம்பவே விளையாட்டுத்தனமா ஆம்னிட்ரிக்ஸை யூஸ் பண்றது, அதுக்கப்புறம் குற்ற உணர்வு இல்லாம சுத்துறதை பார்த்து அவருக்கு வந்து ஒரு விதமான பயம் உண்டாகுது. ஏன்னா பென் டெனிசன் வந்து அந்த டைம்ல வந்து ரொம்பவே விளையாட்டுத்தனமா இருந்திருப்பாரு. அதனால வரக்கூடிய விளைவை பத்தி அவர் கவலையே பட்டிருக்க மாட்டாரு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கும். குறிப்பா நான் சொல்லணும் அப்படின்னா Ben Ten Destroy All Aliens அப்படிங்கிற அந்த மூவியை பார்த்தீங்க அப்படின்னா பென் டெனிசனும் அந்த ஈவில் வேபிக்கும் சண்டை போடுற மாதிரி காட்டியிருப்பாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பெரிய சைஸ் வேபிக் வந்து ஒரு நகரத்துக்குள்ள சண்டை போடும்போது அந்த நகரம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இடத்துல பல பில்டிங்ஸ் வந்து இடிஞ்சு நொறுங்கி விழுகிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. பல உயிர்கள் வந்து இறந்தும் போயிருக்காங்க. ஆனா நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா அந்த ஃபைட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பென் டெனிசன் வந்து அதை பத்தி சுத்தமா கவலையே பட்டிருக்க மாட்டாரு. நம்மளால இவ்வளோ பெரிய ஆபத்து ஏற்பட்டுருச்சே அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டிருக்க மாட்டாரு. ஏன் அந்த மூவி சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது கூட நீங்க நல்லா கவனிச்சீங்க அப்படின்னா சண்டைனா நாலஞ்சு பில்டிங் உடையத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சாதாரணமா அவர் சொல்றதை கூட கவனிக்க முடியும். அந்த சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட பென் டெனிசன் வந்து அது ரொம்ப சாதாரணமாக தான் எடுத்துருப்பாரே தவிர அதுக்காக அவர் வருத்தப்படுறது இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே அவர் கவலைப்பட்டிருக்க மாட்டார். நிறைய உயிர்கள் போயிருந்தாலும் கூட அதை வந்து ரொம்பவே சாதாரணமாகவும் ஜாலியாகவும் எடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதை பார்த்த சர்வாண்டிஸுக்கு ஒரு பயம் வருது. ஃபியூச்சர்ல வந்து பென் டெனிசன் ஒரு ஈவிலா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சு தான் பென் டெனிசனோட ஒரு மிக முக்கியமான வில்லனாவே அவர் மாறுறாரு. அவனை அழிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே அமல்கம் கிட்ஸை உருவாக்குறாரு. கெவினை வந்து மைண்ட் வாஷ் பண்ணி அவனை ஒரு வில்லனா மாத்தி பென் டெனிசனுக்கு விரோதமாகவே அவர் வந்து உருவாக்குறாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இது எல்லாத்துக்குமே முழு முதற் காரணமா அமைஞ்சது நம்ம பென் டெனிசனோட செயல்கள் தான் அப்படிங்கிறத நம்மளால தெளிவாகவே பார்க்க முடியுது. பென் டெனிசன் தான் அந்த அவருடைய செயல்கள் தான் அந்த செர்வாண்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வில்லனையே உருவாக்கியிருக்கு. அஞ்சாவது நம்ம பார்க்க போறது ஆல்பிடோ. இவர் வந்து மனுஷ இனத்தை சேர்ந்தவர் கிடையாது, முழுக்க முழுக்க ஒரு கேல்வின் இனத்தை சேர்ந்தவர். தனக்குன்னு ஒரு ஆம்னிட்ரிக்ஸை உருவாக்கி கடைசியில வம்புல மாட்டிக்கிட்ட மாதிரி இவர் என்ன செய்வார் அப்படின்னா தன்னோட கேல்வின் ஃபார்ம்ல இருந்து பென்னோட ஹியூமன் ஃபார்ம்ல மாட்டிக்குவாரு அப்படிங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவரால் திரும்பியும் தன்னோட நார்மல் ஃபார்மான கேல்வின் ஃபார்முக்கு மாற முடியாம தவிச்சிருப்பாரு. எப்படியாவது நார்மல் ஃபார்முக்கு மாறணும் அப்படின்னு சொல்லி பென்னோட ஆம்னிட்ரிக்ஸை கேட்டு அவர்கிட்ட வந்து நிக்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பென் கூட சண்டை போட்டிருப்பாரு, பிரச்சனை பண்ணியிருப்பாரு. எல்லாத்துக்குமே முழு முதற் காரணமாக அமைஞ்சது அவர் வந்து எப்படியாவது நார்மல் ஃபார்முக்கு வரணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான். அதனால தான் அவர் வந்து நம்ம பென் டெனிசனோட வில்லனாவே சுத்திக்கிட்டு இருந்திருப்பாரு. ஆனா அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா வர வர நீங்க அல்டிமேட் ஏலியன் சீரிஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அல்டிமேட்ரிக்ஸை வந்து பென்கிட்டே இழந்திருப்பாரு. எதுவுமே இல்லாம ஒரு ஷோ நடத்தி பொழைச்சிக்கிட்டு இருந்திருப்பாரு. அதுவும் அந்த ஷோவை எதுக்காக நடத்தினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மிஷினை உருவாக்கிக்கிட்டு இருப்பாரு. அந்த மிஷின் மூலமா தன்னை வந்து தன்னோட ஒரிஜினல் கேல்வின் ஃபார்முக்கு மாற்ற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் அவர் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பாரு. அதுக்கப்புறமா அந்த மிஷினை உருவாக்கி முடிச்சிருப்பாரு. உருவாக்கி முடிச்சதுக்கு அப்புறம் எப்படியாவது கேல்வின் ஃபார்முக்கு மாறி இந்த கிரகத்தை விட்டே போயிடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து அவர் என்ன செய்வார் அப்படின்னா அந்த மிஷினை வச்சு தன் கேல்வின் ஃபார்முக்கு மாற ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பென் டெனிசன் தேவையே இல்லாம உள்ள புகுந்திருப்பாரு. ஒரு ஹியூமங்கசார் ஸ்பீசிஸ் இருக்குல்ல, அது என்ன செஞ்சிருக்கும் அப்படின்னா பெண்ணை குழப்பி விட்டு உள்ள பூர வச்சிருக்கும். பென் டெனிசனும் கொஞ்சம் கூட யோசிக்காம அந்த இடத்துல நம்ம அல்பிடோவை தடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி அல்பிடோவோட திட்டத்தையே வந்து நாசமாக்கி இருப்பார். இதனால என்ன ஆயிரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திரும்பவும் ஆல்பிடோ வந்து தோத்துருப்பார். கிட்டத்தட்ட ஜெயிக்க போற கட்டத்துல நம்ம பென் டெனிசனால அவர் வந்து தோத்து போயிருப்பாரு. திரும்பவும் அவர் வந்து ஆம்னிட்ரிக்ஸ் யூஸ் பண்ணாமலேயே பல ஏலியன்ஸா மாறக்கூடிய பவர்ஸ் அவருக்கு வந்து கிடைச்சிருக்கும். இருந்தாலும் அவர் வந்து ஆசைப்பட்டது அது கிடையாது. அவர் வந்து ஒரு ஃப்ரீடம் வேணும், இந்த உருவத்துல நான் இருக்கக்கூடாது, என்னோட உருவத்துல தான் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்ட ஒரே காரணத்துக்காக இப்ப மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. பென் டெனிசன் யோசிக்காம அந்த செஞ்ச ஒரே ஒரு செயல்னால கடைசியில என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்னிவர்ஸ் சீரீஸ்ல வந்து நம்ம அல்பிடோ வந்து நினைச்சதை சாதிச்சிருவாரு, தன்னோட கேல்வன் ஃபார்முக்கே மாறிடுவார். இருந்தாலும் கூட பென் டெனிசனோட மிக முக்கியமான வில்லனா இருந்திருப்பார். ஏன்னா அந்த இடத்துல வந்து அவர் அவ்வளோ அசிங்கப்பட்டிருக்காரு, அவமானப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்குமே காரணம் பென் டெனிசன் தான். பென் டெனிசன் மட்டும் அன்னைக்கு அந்த ஹியூமங்கசார் பேச்சை கேட்காம ஏன் இப்படி பண்றான், எதுக்கு இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லி யோசிச்சு நடந்திருந்தாரு அப்படின்னா இந்த பிரச்சனையே கிடையாது. அவர் யோசிக்காம எடுத்த முடிவு தான் ஆல்பிடோ வந்து ஒரு மிக முக்கியமான வில்லனாவே மாத்தி விடுது. அதுக்கப்புறம் வந்து முழுக்க முழுக்க பென் டெனிசனோட வில்லனாவே மாறி இருப்பார். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பென் டெனிசனை கொல்லணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் அவருக்கு இருந்திருக்காது. அவருக்கு இருந்த ஒரே எண்ணம் என்ன அப்படின்னா அந்த ஆம்னிட்ரிக்ஸை நம்ம அபகரிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் மட்டும் தான் இருந்திருக்கும். அதுக்கப்புறமா பென் டெனிசனை கொன்னே தீரணும், அவனை வந்து அவமானப்படுத்தணும், அவன் கூட இருக்கவங்களையும் கொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட் வந்து அவருக்கு வந்திருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் முழு முதற் காரணமாக அமைஞ்சது நம்ம பென் டெனிசன் தான் அப்படிங்கிறத தெளிவாகவே பார்க்க முடியுது. இவ்வளோதாங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாருக்காவது பென் டெனிசன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்து உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதுக்கு பெல் அடிச்சு விட்டுருங்க. நான் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். Tata, bye bye, see you.